இப்போ நம்ம பெண்களுக்கான மருந்தை பார்ப்போம். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கனாக்கா 4 டம்ளர் தண்ணி. இந்த 4 டம்ளர் தண்ணியை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுண்ட வைக்க போகிறோம். 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். 4 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் ஜீரகம். அவ்வளோதான், சூப்பராக முடிஞ்சிருச்சா? இப்போ 4 டம்ளர் தண்ணியில் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொட்டையை எடுத்துருங்க, உள்ளே போட்டுருங்க. 3 ஸ்பூன் ஜீரகத்தையும் உள்ளே போட்டுருங்க. இப்போ சிம்மில் வச்சிங்கனாக்கா 4 டம்ளர் தண்ணி அப்படியே 2 டம்ளர் தண்ணியாக மாறும். இதுதான் வந்து சூப்பராக இருக்கும். இந்த தண்ணியை தான் இப்போ நம்ம குடிக்க போகிறோம். ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த வெந்த நெல்லிக்காவும் ஜீரகத்தையும் வேஸ்ட் பண்ணிட தேவையில்லை. அதை அப்படியே மிக்சியில் போட்டு துவையலா இட்லிக்கோ தோசைக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி தான் இப்போது ஜீவ சஞ்சீவினி மருந்து. உங்களுக்கு குழந்தையை அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து. வயிற்றில் இருக்கக்கூடிய சூடை தணிச்சிரும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டியை உடைச்சிரும். அதேமாதிரி அடுத்தது போஷாக்கு, உடம்பு கர்ப்பப்பையை வந்து கர்ப்பப்பையை மாதிரியே மாற்றும். எந்த ஒரு கெமிக்கலான உணவு உள்ளே இருந்தாலும் சரி, இல்லை அதனால் பாதிக்கப்பட்ட உறுப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த சினை முட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது தான் இந்த தண்ணி. இந்த தண்ணி நெல்லிக்காவும் ஜீரகமும் சேர்ந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி. இதை வந்து காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடித்தாலே போதுமான விஷயந்தான். வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள், அசடுகள், இந்த கெமிக்கல்னால் உருவாக்கப்பட்ட எந்த ஒரு பபிள்ஸ் சொல்லுவாங்க, நீர்க்கட்டி, அதேமாதிரி பிசிஓடின்னு சொல்லக்கூடிய சதை அடைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடும். இது எத்தனை நாள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் 48 நாள்.